கிட்டி, என்னடா ஆச்சு? ஒரே ரத்தமா இருக்கு. கிட்டி, யார் உன்னை இப்படி பண்ணது? இந்த நாய் தான் பண்ணிருப்பான். டேய், கதவை திறடா. என்னடா பண்ண கிட்டியா?
அவன் அழுகுறான் அழுகுறான், எனக்கு சிரிப்பு வருது. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன், அவனுக்கு அழுக வருது.
டேய், கதவை தர்றா மயிறு.
பாவம் இல்ல, ரொம்ப வலிக்குது போல அவனுக்கு. The game starts now.
பண்ண தப்புக்கு உன்னை வச்சு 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 செய்யணும்டா. உன்னை அழ விடுவேன், பதற விடுவேன், கதற விடுவேன், அழ விடுவேன். திறக்கிறேன்டா, திறக்கிறேன்.
சாவுடா, சாவு, சாவு. பண்ணிவேடா, அப்படி பண்ணிவேடா, பண்ணிவேடா, பண்ணிவே, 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 பண்ணிவே.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடா பண்ற? என்னடா பண்ற? நாயை வேற கொன்னுருக்கீங்க. என்னடா உங்களுக்குள்ள சண்டை?
என்னடா ஆச்சு? எதுக்குடா இப்படி பேய் பிடிச்ச மாதிரி அடிச்சுக்கிறீங்க? என்னடா உங்களுக்குள்ள பிரச்சனை சொல்றா?
My dear அண்ணா, உனக்கு என்ன தப்புன்னு கூட ஞாபகம் இல்லைல்ல? உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நீ பண்ற தப்புன்னா ஒன்னா ரெண்டா, நீ தான் நிறைய தப்பு பண்றிய.
என்னடா பண்ண?
ஷாலு தெரியும்ல? ஷாலுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமாடா? ஷாலுவை நானும் தாண்டா லவ் பண்ணேன். நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றத பார்த்து நான் ஒதுங்கிட்டேன்டா. லவ் பண்ணி அவளை இப்படி ஏமாத்திட்டியேடா, எல்லாத்தையும் முடிச்சிட்டு. அவ இப்ப எப்படி இருக்கா தெரியுமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பண்ணனே அந்த மாதிரி தான்டா இருக்கா, பைத்தியம் மாதிரி. பைத்தியம் ஆயிட்டாடா. அவ என்ன பண்றா என்ன செய்யறான்னு அவளுக்கே தெரியலடா. உன் பேர் தான்டா சொல்லிட்டு இருக்கா, அது கூட உனக்கு தெரியாதுல்ல.
ஏண்டா உனக்கும் அவளுக்கும் பிரேக்கப் தானே ஆச்சுன்னு சொன்னேன். இவன் சொல்றதுல பார்த்தா அப்ப தப்பு ஓ மேலையா? அவ்வளவு மோசமானவனா நீ? எல்லாத்தையும் சொல்லுவல, இதையும் சொல்ல வேண்டியதானடா? இதை மட்டும் ஏன்டா மறைச்ச என்கிட்ட?
க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு விஷயத்த மறைக்கிறானா அவன் பெரிய தப்பு பண்றான்னு அர்த்தம். அதை தான் அவன் பண்ணிருக்கான்.
எல்லா பொண்ணுங்கிட்டையும் பழகுற மாதிரி தான் பழகுனேன். 10ல் 11, அதில் இது ஒன்று. என்ன அப்பா?
எப்படா கூச்சமே இல்லாம இப்படி பேசுற? அந்த கில்டினஸ் கூட இல்லையாடா உங்ககிட்ட? அந்த பொண்ணை ஏமாத்திட்டமேன்னு எல்லாம் இந்த பொண்ணுங்களை சொல்லணும். நல்லவனை லவ் பண்ணா ஏன் இப்படி கஷ்டப்பட போறாளுங்க? ஃப்ராடு, 420, எச்சக்கலை, பொறுக்கி, புறம்போக்கி, ஏமாத்துறவன், பொண்ணுங்க பின்னாடி சுத்துறவன், அவனுங்கள தான் இதுங்களுக்கு பிடிக்குது. நல்லவனெல்லாம் பிடிக்காது. அப்புறம் கஷ்டப்பட வேண்டியது, அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு அவங்கள சொல்லணும். அவங்க மேல தான்டா தப்பு. உங்களை மாதிரி ஆளுங்க மேலாம் நம்பிக்கை வச்சு ஏமாறுறாங்களே, அவங்கள சொல்லணும். எப்படி பாக்குறான் பாரு. டேய் பாக்காதடா, காண்டா இருக்குடா, இப்படி பாக்காதடா, வெறியாவுதுடா. நான் கொஞ்சம் அவங்ககிட்ட சொல்லுண்ணா.
டேய் சிரிக்காதடா, அசிங்கமா இருக்கு.
அந்த பொண்ணுகிட்ட போறேன், அந்த பொண்ணுகிட்ட பேசுற, அந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ற இல்லைன்னு வச்சுக்கோ. இன்னைக்கு நடந்த மாதிரி தான் நான் எப்பயும் பண்ணுவேன். உன்னை டார்ச்சர் பண்ணுவேன், சாவடிப்பேன், பரவாயில்லன்னு வச்சுக்கோ. இதை நீ பண்ணு. ஆனா அப்படின்னு நான் விட்டுற மாட்டேன், உன்னை வச்சு செய்வேன். புரியுதா? அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுற, அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ற. ஆ?
டேய் நீ அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிற, இல்லைன்னா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன், ஜாக்கிரதை.
சரி மச்சான், அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. இனிமேல் நான் நல்லவனா வாழ ட்ரை பண்ணுறேன்டா. சாரி மச்சான், இனிமேல் உன்கிட்ட மறைக்க மாட்டேன்டா.
டேய் இந்த புறம்போக்கு பண்ணதுக்கெல்லாம் அந்த வாயில்லாத ஜீவன் என்னடா பண்ணுச்சு? அதை என்ன கொன்ன? உனக்கு என்ன பைத்தியமா இந்த மாதிரி பைத்தியக்காரத்தெல்லாம் பண்றதுக்கு?
சில பேருக்கு சொன்னா புரியும், சில பேருக்கு பட்டா புரியும், சில பேருக்கு செஞ்சு காட்டினாதான் புரியும். சில போரை ஜெயிக்கணும்னா சில சண்டையை போட்டு தான் ஆகணும். அதே மாதிரி அந்த டாக் சாகலை. <laughs> My dear baby, get up.
நல்லதுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த இயற்கையே சேர்ந்து அதை சரி பண்ணும். இல்லைன்னா என்ன மாதிரி ஒருத்தன் வந்து சரி பண்ணுவான். எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும். எல்லாம் நன்மைக்கே.